அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்னு அமைஞ்சிருக்கு. குன்னத்தூர் டு சிம்மாண்டம்பாளையம் போகிற வழியில் பதினாறு அடி மண் தடத்தில் உள்ளே போனோம்னா இருநூறு அடி தூரத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக நாலரை ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி, பாத வசதி இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிலையுமே வந்துட்டு வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா இடம் வித்துருச்சுன்னு நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.